அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசி என்பவர்கள் அனைவருக்குமே இந்த குரு பயிற்சியால் எப்படிப்பட்ட பலனெல்லாம் கிடைக்க போகுது, ஆக மொத்தத்தில் இவங்களுக்கு இந்த குருவால் என்ன மாதிரி பலன்கள் கிடைக்க போகுது, என்ன விஷயங்கள் அவங்க கவனமாக இருக்கணும், அடுத்த ஆண்டு வரைக்குமே இவங்க வாழ்க்கையில் என்னென்ன பலன்களை எல்லாம் பெற போகிறாங்க என்பதை பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் உங்களுக்கு ஆஞ்சநேயரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஸ்ரீ ஆஞ்சநேயம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த ஆஞ்சநேயரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் உங்கள் மனதில் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள்.
நம்மளோட சேனலில் வரக்கூடிய ஜோதிடர்கிட்ட நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி அவங்களோட கவலைகள் எல்லாம் தீர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அந்த ரிவ்யூ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதில் ஒருத்தரோட ரிவ்யூ பாருங்கள். ஐயா, நான் பல ஜோதிடர்களை பார்த்துள்ளேன், ஆனால் உங்களிடம் பார்த்த பிறகுதான் பல நாள் கவலை தீர்ந்தது அப்படின்னு போட்டிருக்காங்க. சென்ற வாரம் நீங்கள் சொன்னது போல் இந்த வாரம் எனக்கு வேலை கிடைத்து விட்டது அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியாக போட்டிருக்காங்க. அதுக்கு நன்றி தெரிவித்து உங்களுக்கு ஃபோன் பண்ண இப்போ நீங்கள் வந்து எடுக்கலை, அவ்வளோ பிஸியாக இருந்தீங்க அப்படின்னு மெசேஜும் போட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு உண்மையான ஜோதிடர்கிட்ட நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருங்க, நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாம்.
வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை எதிலுமே துடிப்போடு செயல்படும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் சத்ருஸ்தானமான ஆறாவது ராசியிலே இருந்து வந்த குரு பகவான் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, அதாவது ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் களத்திரஸ்தானமான ஏழாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருக்காரு. களத்திரஸ்தானத்தில் இருக்கின்ற குரு தன் நின்ற ராசியில இருந்து ஐந்தாவது பார்வையாக கன்னி ராசியான லாபஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியான ராசிஸ்தானத்தையும், ஒன்பதாவது பார்வையாக மகர ராசியான சகோதர ஸ்தானத்தையும் பார்வையிட இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் குரு ஐந்தாம் பார்வையாக லாபஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலனெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் சார்ந்த துறைகளில் பொறுப்புகளும் அதிகாரங்களும் மேம்படும். சேமிப்புகளை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். மூத்த உடன்பிறப்புகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. சமூக பணிகளில் மேன்மை உண்டாகும். இணையம் தொடர்பான துறைகளில் திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்தி பாராட்டப்படுவீர்கள். மேலும் குரு ஏழாம் பார்வையாக ராசிஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலனெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் தோற்ற பொலிவில் மாற்றம் உண்டாகும். பெருந்தன்மையான செயல்பாடுகளால் மதிப்பு உயரும். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் குரு ஒன்பதாவது பார்வையாக சகோதர ஸ்தானத்தை பார்ப்பதால் எழுத்து சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு வித்தியாசமான வாய்ப்புகள் ஏற்பட போதுங்க.
இளைய உடன்பிறப்புகள் ஆதரவாக தக்க சமயத்தில் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருப்பார்கள். நினைத்த பணிகளை எண்ணிய விதத்திலேயே நீங்கள் செய்து முடிப்பீங்க. மேலும் மறைமுக திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீங்க. மனதளவில் தன்னம்பிக்கையும் தைரியமும் உங்களுக்கு பிறக்க போகுது. அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா குரு ஒன்பதாவது பார்வையாக சகோதர ஸ்தானத்தை பார்ப்பதால தான் உங்களுக்கு இப்படிப்பட்ட பலனெல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் விருச்சிக ராசியில் குரு பகவான் தன் நின்ற கோலத்தில் பார்க்கக்கூடிய பலன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் படி குரு களத்திர ஸ்தானத்தில் நிற்பதால் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறைந்து ஒற்றுமைகள் அதிகரிக்கும். தோற்ற பொலிவு மேம்படும். பேச்சுக்களில் கனிவு உண்டாகும். குழந்தைகளை பற்றி புரிதல் ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் வழியில் ஆதாயங்கள் பல உண்டாக வாய்ப்பிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் பெருந்தன்மையான செயல்பாடுகள் மூலமாக வெளி வட்டாரத்தில் உங்களுக்கு மதிப்பும் கௌரவமும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் வந்து ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினொன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை கிருத்திகை நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலனெல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா குடும்ப உறுப்பினர்களிடையே இருந்து வந்த வேறுபாடுகள் அனைத்துமே குறையும். புதிய நபர்களிடம் தனிப்பட்ட விஷயங்களை பகிர்ந்து கொள்வதை ரொம்ப ரொம்ப நீங்கள் தவிர்த்து கொள்ளணுங்க. இல்லைன்னா நிறைய விதமான பிரச்சனையில் நீங்கள் மாட்டிப்பீங்க. அதனால் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் உங்களுடைய தொழில் சார்ந்த கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு தாமதமாக உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதாரத்தில் முன்னேற்றங்களும் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் குரு பன்னிரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மற்றும் பன்னிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா மனதில் நினைத்த செயல்களை நீங்கள் முடித்து காட்டி அதில் வெற்றியும் பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் சுப காரியங்கள் மூலமாக மனதிற்கு மகிழ்ச்சிகள் பல ஏற்படும். ஆடை ஆபரண சேர்க்கைகளும் உண்டாகும். நெருக்கமானவர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிக அளவில் இருக்கும். இதனால் நீங்கள் ரொம்பவே சந்தோஷமாகவும் காணப்படுவீங்க. வெளிவட்டாரத்தில் புதிய தொடர்புகள் மூலமாக அதிக அளவில் லாபம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் குரு பகவான் உங்கள் ராசியில் பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மற்றும் ஐந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலனெல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா மனதில் நினைத்த செயல்பாடுகளை செய்து முடிப்பீங்க. மேலும் உத்தியோக தொடர்பான பணிகளில் இருந்து வந்த தாமதங்கள் மற்றும் தடைகள் அனைத்துமே சிதறி போகும். வெளிநாட்டு தொடர்புகளின் மூலமாக ஆதாயங்கள் பல அடைவீங்க. கடன் சார்ந்த சில உதவிகளும் மூலமாக உங்களுக்கு மேன்மைகள் பல உண்டாக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவுகள் பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி என்பவர்கள் அனைவருக்குமே இந்த குருப்பயிற்சியால் எப்படிப்பட்ட பலன்லாம் அடைய போகிறாங்க, என்ன விஷயங்கள்லாம் இவங்க வாழ்க்கையில் நடக்க போகிறது என்பதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிட்ருக்கோம். இந்த பதிவுகள் அனைத்துமே இந்த விருச்சிக ராசி என்பவர்கள் அனைவருக்குமே பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அதே போல் குரு பதினைந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி ஐந்து வரை வக்ர சஞ்சாரம் நடைபெறுது. இதனால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் நல்லா கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா சுபகாரிய செயல்களில் அலைச்சலும் தாமதங்களும் ஏற்படும். சில அனுபவங்கள் மூலமாக மனதளவில் பக்குவங்கள் பிறக்க போகுதுங்க. வியாபாரிகள் ரீதியான பயணங்கள் மூலம் சில விரயங்களுக்கு பின் ஆதாயம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். மேலும் உடன் இருப்பவர்களை பற்றி புரிதல்கள் பல வகையில் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் குரு பயிற்சியால் உண்டாக்கக்கூடிய பொது பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த குரு பயிற்சியால் மனதில் நினைத்த காரியங்களை செய்து முடிப்பீங்க. உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. திறமைக்குண்டான புதிய வாய்ப்புகளும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பாக பிரிவினை தொடர்பான விஷயங்களை எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறும். பணிபுரியும் இடத்துல புதிய பொறுப்புகளும் உயர்வுகளும் ஏற்படும். வாழ்க்கை துணைவரின் வழியில ஆதரவு மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த குரு பயிற்சியால் இப்படிப்பட்ட பலனெல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்கள் தனிப்பட்ட திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவார்கள். கட்டுரை மற்றும் இலக்கியம் சார்ந்த பிரிவுகளில் ஆர்வம் உண்டாகும். நண்பர்களின் ஒத்துழைப்பால் நல்ல மதிப்பெண்களை நீங்கள் பெறுவீங்க. மேலும் உயர்கல்வியில் புரிதலும் தெளிவுகளும் ஏற்படும். அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த குரு பயிற்சியால் எப்படிப்பட்ட பலனெல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோகத்தில் சிறு சிறு அலைச்சல்கள் ஏற்பட்டு அதற்கு பின் சரியாகும். நீண்ட நாட்களாக தனிப்பட்ட ஊதிய உயர்வுகள் இன்னும் சிலருக்கு சாதகமாக இருக்கக்கூடும். கலகலப்பான பேச்சுக்கள் மூலமாக அலுவலகத்தில் நட்பு வட்டாரம் விரிவடையும். மேலும் நுட்பமான சில விஷயங்களை புரிந்து கொள்வதற்கான தருணங்கள் உங்களுக்கு உண்டாக போகுது அப்படின்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் வெளியூர் சென்று வேலை செய்வதற்கான எண்ணங்களும் கைகூடி வரப்போகுது அப்படின்னு சொல்லப்படுது. வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த குரு பயிற்சியால் பணிகளில் லாபம் மேம்படும். வாகன பயணங்கள் மூலமாக ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் உண்டாக வாய்ப்பு இருக்கு. மறைமுக போட்டிகளால் எதிர்பார்த்த சில வாய்ப்புகள் கிடைப்பதில் தாமதங்கள் உண்டாகும். பொருட்களின் தேக்கம் உண்டானாலும் லாபங்கள் குறைவு ஏற்படாது. வேலையாட்கள் ஆதரவு மனதிற்கு திருப்தியை கொடுக்கக்கூடிய வகையில தான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கலைஞர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த குரு பயிற்சியால் தெளிவும் புத்துணர்ச்சியும் ஏற்படும். திறமைக்கு உண்டான மதிப்புகள் கிடைக்கும். மாறுபட்ட அணுகுமுறைகளின் மூலமாக புதிய படைப்புகளை நீங்கள் வெளிப்படுத்தி ஆதரவுகளை பெற்றுக்கொள்வீர்கள். மேலும் நுட்பமான சில கலை சார்ந்த விஷயங்களை புரிந்து கொள்வீங்க. அரசியல் துறையில் இருப்பவங்களுக்கு இந்த குரு பயிற்சியால் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பேச்சுகளின் மூலமாக அனுகூலமான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாக போகுது அப்படின்னு சொல்லலாங்க. பார்வை தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். கட்சி நிமித்தமான பயணங்கள் புதிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சில எதிர்ப்புகளால் நினைத்த பணிகளை தாமதமாக நீங்கள் செய்து முடிப்பீங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் உங்களுக்கு இந்த குரு பயிற்சியால் எப்படிப்பட்ட நன்மைகள்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய முயற்சிக்கு ஏற்ப புதிய வாய்ப்புகளும் சிந்தனைகளும் தெளிவுகளும் ஒத்துழைப்பான சூழ்நிலைகளும் உண்டாகும். மேலும் உங்களுக்கு கவனமான விஷயங்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரு பயிற்சியால் தம்பதிகளுக்கிடையே மனவிட்டு பேசுவது புரிதலையும் அந்யோன்யத்தையும் ஏற்படுத்தும். தேவையற்ற விரயங்களை தவிர்த்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த கடவுளை வணங்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திங்கட்கிழமை தோறும் வில்வ இலையால் சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வர தடைப்பட்ட சுப காரியங்கள் அனைத்தும் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நீங்கள் வந்து விருச்சிக ராசி நேயர்களாக இருந்தால் மறக்காமல் இந்த ஒரு பரிகாரத்தை செய்து பாருங்கள்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நம்ம விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்குமே இந்த குரு பயிற்சியால் எப்படிப்பட்ட பலனெல்லாம் அடைய போகிறாங்க, என்ன விஷயங்கள்லாம் அவங்க வாழ்க்கையில் நடக்க போகிறது என்பதை பற்றி முழுமையாக நம்ம இன்னைக்கு பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆஞ்சநேயரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஸ்ரீ ஆஞ்சநேயம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணிவிடுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். Thank you.